الحمد لله رب العالمين إله الأولين والآخرين الصلاة والسلام على سيدنا سيد الأولين والآخرين وعلى كل من دعا بدعوته واهتدى بهديه واستنى بسنته إلى يوم الدين. أما بعد، قال نبينا صلى الله عليه وسلم: من وصلك وصله الله ومن قطعك قطعه الله، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய ஒரு பேரருளால் ஒரு உன்னதமான ஜும்மாவுடைய நாளில் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். கண்ணியத்துக்குரித்தானவர்களே, இஸ்லாம் மனித வாழ்க்கைக்கு எதெல்லாம் அவசியமானதாக இருக்கிறதோ அதை அனைத்தையும் செய்யும்படியாக ஏவுகிறது. மனிதன் வாழ்வதற்கு, சமூகம் நிம்மதியாக வாழ்வதற்கு எதெல்லாம் சிரமமாக இருக்குமோ, எதெல்லாம் கஷ்டத்தை கொடுக்குமோ அந்த காரியங்களை செய்ய வேண்டாம்னு தடுக்குது. இந்த ஏவியதையும் தடுத்த விஷயங்களையும் ஒரு மனிதன் புரிந்து வாழ்வது பேர் தான் இஸ்லாம். அந்த அடிப்படையில் மனிதன் வாழ்றதுக்கு அல்லாஹ் தாலா உலகத்தில் வெளிப்படையான அந்தரங்கமான பல நியாமத்துகளை ஏற்படுத்தி வச்சிருக்கான். வெளிப்படையான நியாமத்து என்ன? நாம் தண்ணீர், நாம் குடிக்கக்கூடிய தண்ணீர், சுவாசிக்கிற காற்று, இது போன்ற விஷயங்கள் வெளிப்படையான நியாமத்துகள். இது மட்டும் இருந்தாலே மனுஷன் சந்தோஷமா வாழ்ந்துட முடியாது. மனிதன் உயிரோடு இருக்கலாம், ஆனால் சந்தோஷமா வாழ முடியாது. சந்தோஷமாக வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா சில சூழ்நிலைகளை அல்லாஹ் உருவாக்கி வச்சிருக்கான். அந்தரங்கமான சூழ்நிலைகள், மறைமுகமான சூழ்நிலைகள், மறைமுகமான நியாமத்துகள். அதுல ஒன்றுதான் உறவு முறை, சொந்த பந்தங்களை ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி கொடுத்தது. அசல்ல ஒவ்வொரு மனிதனும் தனி மனிதன். அவன் பெற்றோர்கிட்ட தனியா வந்தான் தனியாக தான் மௌத்தா போவான், நாளைக்கு மக்ஷருக்கு தனியாக தான் போவான். ஆனால் அப்படிப்பட்ட மனுஷனுக்கு உலகத்தில் அவன் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்றதுக்குன்னு அல்லாஹ் ஒரு ஞாபகத்தை கொடுத்தான். சொந்த பந்தங்கள், உறவு முறைகள். இந்த மனுஷன் மட்டும்தான் உலகத்துல வாழணும்னு அல்லாஹ் நினைச்சிருந்தா, அவன் தனியா கூட வாழலாம் போதும்னு அல்லாஹ் நினைச்சிருந்தா, எப்படி வானவர்களை அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வானவர்களை வானத்திலிருந்து இறக்கி கொண்டும் ஏற்றி கொண்டும் இருக்கிறானோ, அந்த மாதிரி மனுஷங்களை அல்லாஹ் இறக்கியிருக்கலாம்.
ஆனா அல்லாஹ் அப்படி இறக்கல. ஒரு மனிதன் இந்த உலகத்துக்கு வரணும்னா அதுக்கு பின்னாடி ஒரு சில சூழ்நிலைகள் அல்லாஹ் ஏற்படுத்துறான். இரு வீட்டார் இணையக்கூடிய ஒரு திருமணம், அந்த திருமணத்துல இரு தம்பதிகளுடைய இணைவு, பிறகு குழந்தை, இப்படிலாம் ஒரு சூரத்தை வச்சுதான் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனையும் உருவாக்குறான். காரணம் என்னன்னா, இந்த மனிதன் வாழ்ந்து முடிக்கிற வரைக்கும் இவன் பல நபர்களோட தொடர்போட இருக்கிறது இவனுக்கு அவசியம். அப்பதான் அவன் நிம்மதியா சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு சூழ்நிலையை உண்டாக்கி உறவு முறைகளை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். நாம் நினைச்சுக்கிட்டோம் இது நம்மளா வச்சுக்கிட்டது போல, நம்மளா தான் உறவு முறைகளை சொல்றோம். இவர் சச்சாங்க, இவர் பெரியத்தாங்க, இவங்க மாமிங்க, இவங்க சின்னம்மாங்க, இதெல்லாம் நம்மளா ஏற்படுத்தின வார்த்தைகள்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். கண்ணியத்துக்குரித்தானவர்களே, ஹதீஸ்ல வருது, எப்பொழுது அல்லாஹ் தஆலா ஹல்க படைத்தானோ, எல்லா விதமான படைப்பினங்களையும் அல்லாஹ் எப்ப படைச்சானோ அந்த நேரத்துல உறவு முறைங்கிறது அல்லாஹ் கிட்ட வந்து நின்னுச்சு. அல்லாஹ் அந்த உறவு முறை அல்லாஹ் கேட்குது, சொல்லுச்சு, ஹாதல் மகாமு அல் ஆ இது பிக்க, யா அல்லாஹ் உன்கிட்ட அவையும் கேட்கக்கூடிய இடத்துல இருந்து நான் கேட்கிறேன், எனக்கு நீ என்ன செய்ய போற, உறவு முறைக்கு நீ என்ன அந்தஸ்தை கொடுக்க போற, அல்லாஹ் கிட்ட கேட்குது உறவு முறை. இப்போ உறவு முறை கிட்ட அல்லாஹ் சொன்னா, யார் உன்னை இணைச்சு வாழ்றாங்களோ அவங்களோட நான் இணைந்து கொள்வேன். உறவு முறையாகிய உன்னை பிரிஞ்சு யார் வாழ்றாங்களோ அவங்களோட உறவை நான் துண்டிச்சுக்குவேன். இதுதான் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய அந்தஸ்துன்னு அல்லாஹ் சொன்னான். கேட்டான் அப்புறம் அல்லாஹ், நீ பொருந்தி கொண்டாயா? உறவு முறை பதில் சொன்னிச்சு, நான் யாரெல்லாம் நான் பொருந்திக்கிட்டேன். இல்லை, நான் முதல் விஷயம் விளங்கணும், இந்த உறவு முறைன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அண்ணன் தம்பி சச்சா பெரியத்தா, இது நம்மளா ஏற்படுத்திக்கிட்டது கிடையாது. இது அல்லாஹ்வுடைய படைப்பினத்துல ஒண்ணு, அல்லாஹ் முடிவு பண்ண ஒண்ணு. இதற்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய அந்தஸ்தை கொடுக்குறான். உறவு முறையை சேர்றவங்களோட அல்லாஹ் தன்னுடைய தொடர்பை சரி செஞ்சு கொள்றான், சேர்த்து கொள்றான். உறவு முறையை ஒருத்தர் துண்டிச்சாரு, இவர் எவ்வளவு இபாதத்தை செஞ்சாலும் உறவு முறையை துண்டிக்கிறவரை விட்டும் அல்லாஹ் தஆலா தனது தொடர்பை துண்டிச்சுக்கிறான். அவ்வளவு அந்தஸ்தை நம்ம உறவினர்களுக்கு அல்லாஹ் கொடுத்து வச்சிருக்கான். கண்ணியத்துக்கு கொடுத்தானவர்களே, ஹதீஸ்கள்ல நபியவங்க பல இடங்கள்ல உறவு முறையுடைய சிறப்பை சொல்றாங்க. அதுல ஒரு இடத்துல சொல்லும்போது, யாருக்கு ஒருத்தருக்கு ரிஸ்குடைய விஸ்தீரணத்தை எதிர்பார்க்குறாங்களோ, யாரெல்லாம் எனக்கு வாழ்வாதார தேவைகள் எல்லாம் விசாலமாக கிடைக்கணும், இது எல்லாருடைய ஆசை, பரக்கத் எல்லாருடைய ஆசை, இது யார் எதிர்பார்க்கிறார்களோ. அடுத்து நபியவங்க சொன்னாங்க, ஃபி அசரிஹி, அவருடைய அஜல்ல அவருடைய ஆயுள் காலம் நீண்டு இருக்கணும்னு யார் ஆசைப்படுறாங்களோ இந்த ரெண்டு ஆசை உடையவர்கள் ஃபல் யஷிர் ரஹிமஹு, அவர் தனது உறவு முறையை பேணி வாழட்டும். உறவு முறையோட சேர்ந்து இருந்தா நம்ம ரிஸ்கில் விஸ்தீர்ணம் ஏற்படும். உறவு முறையோட இணைஞ்சா நம்ம விஸ்தீர்ணம், நம்மளுடைய ரிஸ்க்கு குறைஞ்சிராது, நமக்கு சிரமம் வந்துடாது, கஷ்டம் வந்துடாது உறவு முறையினால. நபியவங்க சொன்னாங்க, நீங்க உறவு முறையை ஆதரிச்சு வாழுங்க, ரிஸ்கில் விஸ்தீர்ணம் கிடைக்கும். ரெண்டாவது நீண்ட ஆயுள் கிடைக்கும், சந்தோஷமான நீண்ட ஆயுளுக்கு அது காரணமாக இருக்கும் நபியவங்க சொல்லி காமிச்சாங்க. நபியவங்களுடைய ஆரம்ப கால தாவத்து அதாக தான் இருந்துச்சு. இஸ்லாத்துடைய ஆரம்ப காலத்துல தொழுகை, நோன்பு, சக்காத்து, ஹஜ்ஜு கடமையாக இல்லை. நபியவங்க முதல் காலகட்டத்துல மக்கள்கிட்ட வந்து சில நல்ல விஷயங்களை ஏவுறாங்க. இந்த மாதிரியான வணக்கங்கள் கடமையாக்கப்படாத காலங்கள். அந்த நேரத்துல அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அவர்கள் ரோம் தேசத்துக்கு வியாபார நிமித்தமா போயிருக்கிறாங்க. ரோம் தேசத்துல இருக்கக்கூடிய அரசர் அபு சுஃபியான் அவர்கள்ட்ட கேட்குறாங்க, உங்க ஊர்ல முஹம்மதுன்னு ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்றாரு, அவர் என்ன விஷயத்தை ஏவுறாரு எனக்கு சொல்லுங்க. அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத நிலை, ஆனால் பொய் சொல்ல மாட்டாங்க. அவங்க சொன்னாங்க, அவர் நல்ல விஷயத்தை ஏவுறாரு, அவர் ஏழைகளுக்கு உணவளிக்கும்படி ஏவுறாரு, அவர் உறவு முறையை ஆதரிச்சு வாழணும்னு ஏவுறாரு, இதுதான் அவர் ஏவக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு அபு சுஃபியான் இருக்கல் அந்த மன்னர்கிட்ட சொன்னாங்க. ஆக நம்ம இங்கே விளங்கணும், இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் ஏவப்பட்ட விஷயங்கள்ல, கடமையாக்கப்பட்ட விஷயங்கள்ல ஒன்று உறவு முறையை பேணி வாழ்றது. கண்ணியத்துக்கு கொடுத்தானவர்களே, இன்னைக்கு பார்க்குறோம் உறவு முறை அப்படிங்கிறது எந்த நிலையில இருக்கு. நாம் பேணி வாழ்கிறோம், ஆனால் அவர்கள் நம்மளிடம் நடந்து கொண்ட முறைகள், அவர்கள் நம்மளிடம் பயன்படுத்திய வார்த்தைகள், அவர்கள் நமக்கு செய்த அநியாயங்கள் நமக்கு கண்ணுக்கு முன்னாடி வந்து உறவு முறைகள் துண்டிக்கிறதுக்கு காரணமாக ஆயிருக்கு. இதே மாதிரியான சூழ்நிலைகள் சஹாபாக்கள் காலத்திலே நடந்துச்சு. அவங்களுடைய உறவு முறைகளும் அவர்களுக்கு தொந்தரவுகளை கொடுத்தாங்க, சிரமங்களை கொடுத்தாங்க. ஆனால் அதை தாங்கி எப்படி உறவை பேணினாங்க? ஹல்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய சின்னம்மா மகன் மிஸ்தாஹ் ரலியல்லாஹு அன்ஹு, மிஸ்தாஹ் ரலியல்லாஹு அன்ஹு உயர்ந்த சஹாபி, பத்ரில் கலந்து கொண்ட பத்ரியங்கள்ல ஒருத்தவங்க, உயர்ந்த சஹாபி, சின்னம்மா மகன், சற்று ஏழை. அவருக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிக்கடி பொருளாதார உதவி செய்து கொண்டு இருந்தாங்க. ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மகளா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க செய்யாத குற்றத்தால இட்டு கட்டப்பட்டாங்க.
அந்த செய்தி இட்டுக்கட்டப்பட்ட அந்த செய்தி மதீனா முழுக்க பரவி முனாஃபிக்கீன்கள் உண்மையிலேயே செய்தது போன்று அதை பேசி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மேல குறையை ஏற்படுத்த, கரையை ஏற்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்காங்க. இந்த சூழ்நிலையில சில முஃமின்கள் அறியாமல், நடந்த நிகழ்வை புரியாமல் முனாஃபிக்கீன்கள் எப்படி பேசுறாங்களோ அதே மாதிரியான விஷயங்களை பேசி விடுறாங்க. அதுல ஒருத்தர் ஹல்ரத் மிஸ்தாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஆயிட்டாங்க. எப்படி மற்ற மக்கள்லாம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை தப்பா பேசுறாங்களோ அதை உண்மைப்படுத்தும் விஷயம் விதய விஷயமாகவே மிஸ்தாஹ் ரலியல்லாஹு அன்ஹு பேசிட்டாங்க. இது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தெரிய வருது. என்னுடைய சின்னம்மா மகனாக இருக்கக்கூடியவர் என்கிட்ட இருந்து பொருளாதார உதவி வாங்கிட்டு இருக்கிற ஒருத்தர் என் மகளை பத்தி தப்பா பேசிட்டாரே அப்படின்னு ஒரு கவலை வருது. ஒரு சில நாட்கள்ல அல்லாஹ் தஆலா வசனம் இறக்கி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ப-, பரிசுத்தமானவர்கள்ங்கிறத அல்லாஹ் புரிய வச்சுட்டான். இப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கோபத்துல சொன்னாங்க, நான் இனிமேல் மிஸ்தாஹுக்கு செய்து கொண்டிருந்த உதவியை செய்ய மாட்டேன், அல்லாஹ் மீது சத்தியமிட்டு கூறுகிறேன், நான் இனிமே செய்ய போவதில்லை. அல்லாஹ் தஆலா உடனே வசனத்தை இறக்கிட்டான். எப்படி இப்படி ஒரு சத்தியம் நீங்க செய்வீங்க? அல்லாஹ்வால விசாலம் கொடுக்கப்பட்ட உங்களை மாதிரி ஆளுக ஏழைகளுக்கு உதவி செய்ய மாட்டேன்னு எப்படி நீங்க சத்தியம் செய்வீங்க? அலா துஹிப்பூன் ஐ யக்ஃபிர் அல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிக்கணும்னு உங்களுக்கு ஆசை இல்லையா? மிஸ்தகம் மன்னிக்கிறதுக்கு உங்களுக்கு யோசனை வந்துச்சுன்னா நான் எப்படி உங்களை மன்னிக்க முடியும்? இந்த ஒரு வசனம் வந்த உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக் கொள்றாங்க. சொன்னாங்க, அல்லாஹ் என்னையும் மன்னிக்கணும்னு ஆசை இருக்கு, அதனால நான் மிஸ்தக மன்னிச்சுட்டேன். பிறகு எப்படி அந்த உதவி முன்னாடி செஞ்சாங்களோ அதே மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. கண்ணியத்துக்குரியானவர்களே, உறவு முறைகள்னா யதார்த்தத்துல அவர்கள் மூலியமாக சில சிரமங்கள், சில சங்கடங்கள், நாம் விரும்பாத வார்த்தைகளை சுமக்கணும். அதுதான் உலக யதார்த்தம். நாம் அதற்கும் தயாராகத்தான் இருக்கணும். ஆனால் அதோடு சேர்ந்து உறவு முறையை பேணி வாழணும். எல்லா காலகட்டத்திலையும் உறவு முறைகள்னால ஒரு மனிதனுக்கு சிரமங்கிறது ஏற்பட்டுச்சு. நாம் துண்டிக்கிறதுக்கு நம்மள்ட்ட தகுந்த காரணங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் அதோடு இணைச்சு வாழ்றவருக்கு தான் அல்லாஹ் நன்மையை கொடுக்க முடியும். அதோடு இணைச்சு வாழ்றவருக்கு தான் அல்லாஹ் தஆலா ஹதீஸ்களை சொல்லப்பட்ட அந்த வாக்குறுதிகளை கொடுக்க முடியும். எந்த சிரமமும் இல்லைங்க, அவர் உறவு முறையை பேணி வாழ்ந்தாருங்க, அதை கொண்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. நபி அவங்க சொல்லுவாங்க, லைசல் வாசிலு பில் முகாஃபி, ஒருத்தன் பகரத்துக்கு பகரம் உறவு முறையை பேணுபவன் உறவு முறையை பேணுபவன் அல்ல. வலாக்கின்னல் வாசிலா இதா குதியரா ரஹிமஹு வசலஹா, உண்மையிலே இணைச்சு வாழ்றவன் யாருன்னா எந்த உறவு முறை தன்னை விட்டு துண்டிச்சு போறாங்களோ அவங்களோட போய் இணைகிறவர் தான்.
நமக்கு சில உறவினர்களை பிடிச்சிருக்கு, அவங்க வீட்டுக்கு நம்ம போறோம், அவங்க நம்ம வீட்டுக்கு வர்றாங்க, இது பேர் உறவு முறையை பேணுதல் இல்லை. நம்மளை எந்த உறவுக்கு பிடிக்கலையோ அல்லது நமக்கு எந்த உறவு பிடிக்கலையோ அவங்களோடையும் சண்டை இல்லாம வாழ்றோம் இல்லையா, அவங்களோடும் ஒரு சலாமோட வாழ்றோம் இல்லையா, இது பேர் தான் உறவு முறையை பேணி வாழுதல். கண்ணியத்து குறித்தானவர்களே, சஹாபாக்கள் வாழ்க்கையிலையும் சரி, அதுக்கு முன்னாலும் சரி, பல இடங்கள்ல ஹழ்ரத் அபு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க சொன்னாங்க, உக்துலு யூசுஃப அவித்ரஹூஹு, இந்த யூசுஃபை நம்ம கொலை பண்ணிடுவோம் அல்லது எங்கேயாவது தூக்கி எறிஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி கடைசியில கிணத்துல தூக்கி போட்டாங்க. ஒரு கால ஓட்டங்கள்ல பல சூழ்நிலைகள் வந்துச்சு. ஒரு கட்டத்துல இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நாட்டினுடைய அமைச்சராக ஆயிட்டாங்க. இந்த சகோதரர்கள், எந்த சகோதரர்கள் கிணத்துல தூக்கி போட்டாங்களோ அந்த சகோதரர்கள் உதவி தேடி இதே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து நிற்கிறாங்க. இப்ப என்ன தண்டனை கொடுக்கணும்னாலும் கொடுத்திருக்க முடியும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மன்னிச்சு விட்டாங்க. எவ்வளவு பெரிய துரோகம் நடந்திருக்கு. இன்னைக்கு நாம் அண்ணன் தம்பிகளோட சின்ன சின்ன சொத்துக்கள் விஷயங்கள்ல, சின்ன சின்ன நிலங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீண்ட உறவு முறையை துண்டிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். கொலையே நடந்துக்க முயற்சி நடந்துச்சு. யூசுஃபை கிணத்துல போட்டு கொன்றுவோம், யூசுப் உயிரோடே இருக்கக்கூடாது. அவ்வளவு பெரிய அநியாயம் செஞ்ச சகோதரர்களையும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மன்னிச்சாங்க. இது இயல்பானது. யாருடைய உறவுகளும் நல்லவர்களும் கிடையாது. எந்த உறவுகள் சிரமம் கொடுத்தாலும் தாங்கி வாழ்வதுதான் உறவு முறை பேணுதல். சஹாபாக்கள் காலத்து உறவுகளும் சிரமம் கொடுத்தாங்க, நபிமார்கள் காலத்து உறவுகளும் சிரமங்கள் கொடுத்தாங்க. ஆனால் அந்த சிரமத்தோட இணைஞ்சு வாழ்றது அது பேர் தான் உறவு முறையை பேணுதல். பேணுறவர்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும். ஹதீஸ்கள்ல பல வரலாறுகள்ல பார்க்கிறோம். ஹல்ரத் மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட ஒரு அடிமை பெண் இருந்தாங்க. அந்த அடிமை பெண் ரொம்ப நாள் நல்ல நிலையில இருக்காங்க. பார்த்தாங்க, சரி நல்ல நிலையில இருக்காங்க, இந்த பெண்ணை நம்ம உரிமை விட்டுருவோம், இவங்களை அடிமையாக வச்சிருக்கிறது இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிலையை உண்டாக்குற மாதிரி உரிமை விட்டுருவோம். உரிமை விட்டுட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நாட்கள் கழிச்சு கேட்குறாங்க மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட, எங்கே உங்கள்கிட்ட ஒரு அடிமை பெண் இருந்தாங்களே அவங்க எங்கே? மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, யார சொல்லலாம் நான் உரிமை விட்டுட்டேன் யார சொல்லலாம். பொதுவாக நபியவங்களுக்கு அடிமைகளை உரிமை விடுறது ரொம்ப பிடித்தமான செயல். சஹாபாக்கள் அதை ஆர்வப்படுத்துவாங்க. இதுதான் நபியவங்களுடைய வழிமுறை. இப்போ சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏன் நீங்க இதை உங்களுடைய மாமமார்கள்ட்ட கொடுத்துருக்கலாமே, உங்களுடைய மாமன்மார்கள் சற்று பொருளாதாரத்துல கஷ்டப்படுறாங்க, இந்த அடிமையை நீங்க உரிமை விடுறதுக்கு பதிலாக அந்த அடிமையை உங்க மாமன்மார்கள்ட்ட கொடுத்துருந்தீங்கன்னா அவங்க வித்திருப்பாங்க, அல்லது தங்க வீட்டு வேலைகளுக்கு பயன்படுத்தியிருப்பாங்க, அவங்களுக்கு உதவியாக இருக்குமே. அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா லகான ஆலம அஜ்ரக்கி, நீங்க அப்படி செஞ்சிருந்தீங்கன்னா உரிமை விட்டா எவ்வளோ நன்மை கிடைக்குமோ அதை விட அதிகமாக இந்த சொந்த பந்தத்தை ஆதரிச்சதுக்கு உங்களுக்கு நன்மை கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி காமிச்சாங்க. அந்த அளவுக்கு உதவிகள் செய்யணும், தான தர்மங்கள் செய்யணும்னா முதல்ல ஆரம்பிக்க வேண்டிய இடம் நம்மளுடைய சொந்த பந்தங்கள். எனது சொந்தத்துல, எனது இரத்த பந்த சொந்தங்கள்ல யார் சிரமத்துல இருக்கா, யார் கஷ்டத்துல இருக்கா பார்த்துட்டு முதல்ல அவங்களுக்கு உதவி. அடுத்து கொஞ்சம் தூரமாக இருக்கக்கூடிய சொந்த பந்தங்களை பார்த்து அவங்களுக்கு உதவி. அதெல்லாம் முடிஞ்ச பிறகுதான் சமூகத்துக்கு போய் உதவி. சமூகத்துல யார் எப்படி இருக்காங்கிறத பார்க்குறது. அது கண்ணியத்துக்குரியவங்களே, மார்க்கம் அவ்வளவு வலியுறுத்தக்கூடிய ஒரு முக்கியமான செயல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல நேரங்கள்ல பல நேரங்கள்ல உறவு முறைக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. நல்லூர் இப்னு ஹாரிஸ்ன்னு சொல்லி ஒருத்தர் பத்ருடைய சூழ்நிலையில கைது செய்யப்பட்டுருவார். அவர் கொலை செய்யறதுக்கு எல்லா விதமான தகுதியும் இருக்கும். அலி ரலியல்லாஹு அன்ஹு நியமிச்சிருவாங்க நபியவங்க, இந்த நல்லூர் இப்னு ஹாரிஸை கொலை செஞ்சிருங்க, அவர் நிறைய இஸ்லாத்துக்கு எதிரான மோசடிகள் செஞ்சிருக்காரு. நல்லூர் இப்னு ஹாரிஸ் அவங்களுடைய மனைவி மக்கால இருந்து ஒரு கடிதம் எழுதி அனுப்புவாங்க, யார் சொல்லலாம், நீங்களும் நாமளும் உறவு முறையாக இருக்கிறோம், உங்களுடைய மூதாதையர்களும் எங்களுடைய மூதாதையர்களும் ஒரே தலைமுறையை சார்ந்தவர்களாக இருக்காங்க, அந்த அடிப்படையில கேட்கிறேன், என் கணவரை நீங்க விடுதலை செஞ்சிருங்க. நபி இவங்க பார்ப்பாங்க, இவர் கொலை செய்ய தகுதி தான், ஆனால் உறவு முறைங்கிற அந்த ஒரு அடிப்படையில அவரை விடுதலை செஞ்சிருவார். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, நம்ம ஷரியத் பல இடங்கள்ல வலியுறுத்தக்கூடிய முக்கியமான விஷயம் உறவு முறையை பேணுதல். எவ்வளவு சிரமங்கள் அவர்கள் மூலியமாக ஏற்பட்டாலும், நமக்கு தங்கடங்கள் அவர்கள் மூலியமாக ஏற்பட்டாலும், அவங்களோட முடிஞ்ச மட்டும் இணைவோட சேர்ந்து வாழ்வதுதான் ஷரியத் கொடுத்த அழகான வழிமுறை, பெரிய நன்மைக்குரிய ஒரு காரியமான வழிமுறை. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா விளங்கி அமல் செய்து பாக்கிய தந்துருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.